வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை ஸ்ரீ கண்ணன் சேவா சங்கம் சார்பில் திருக்குறுங்குடி அருள்மிகு திருமலை நம்பி கோவில் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு பாத யாத்திரை பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முடிய நடைபெற்று வருகிறது. ஏழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதியன்று தச்சநல்லூர் அருள்மிகு ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் கோவிலிலிருந்து மதியம் பன்னிரண்டு மணிக்கு உணவுக்கு பின் பிற்பகல் இரண்டு மணிக்கு மாலை அணிந்த நம்பி சுவாமிகளின் பாத யாத்திரை துவங்கி திருநெல்வேலி டவுன் சந்திப்பு, பாளையங்கோட்டை ஆகிய இடங்களில் உள்ள வைஷ்ணவி திருத்தலங்களை தரிசித்து பாளையங்கோட்டையில் இரவு தங்கல் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் தரிசனம் செய்தனர். இதன் ஏற்பாடுகளை நெல்லை ஸ்ரீ கண்ணன் சேவா சங்கம் தலைவர் ஸ்ரீமான் விப்ரநாராயண ராமானுஜதாசன் என்ற சேஷப்பன், செயலாளர் என் சி ஆறுமுகம், பொருளாளர் மா நம்பிராசன் ஆகியோர் செய்திருந்தனர்.
எங்கனேயோ அன்னை மீர்காள் என்னை முனிவது நேர் நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே. திருமலை நம்பிராயருடைய பாத யாத்திரை ஸ்ரீ கண்ணன் சேவா சங்கம் நடத்தக்கூடிய நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு பாத யாத்திரை நம்முடைய திருமலை நம்பி கோவிலுக்கு செல்கிறது. இந்த இடத்திலே தச்சநல்லூர் ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் கோவிலிலிருந்து புறப்பட்டு கிட்டத்தட்ட இருநூறு நம்பியடியார்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த பாத யாத்திரையை ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக நடத்தி வருகின்றோம். இதிலே இந்த ஆண்டு மகா கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. நம்முடைய திருமலை நம்பி கோவிலிலே வருகிற திங்கட்கிழமை மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அந்த விழாவையொட்டி வெகு சிறப்பான பாத யாத்திரையாக இது அமைந்திருக்கிறது. இது இது நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு பாத யாத்திரை ஸ்ரீ கண்ணன் சேவா சங்கத்தினாலே நடத்தப்படக்கூடிய பாத யாத்திரை. அனைத்து அடியார்களும் வந்து சிறப்பித்து நம்பியினுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.